ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கத்திரிக்காய் செடிக்கு கிட்டத்தட்ட நாலாவது தண்ணி விட்றோம். செடி பார்த்திங்கன்னா நல்லா வந்திருக்கு. ஆனால் ஒரு சில பக்கம் செடியை காஞ்சிருக்கு. அது எக்ஸ்ட்ரா எங்கிட்டாவது இருந்துச்சுன்னா பிடுங்கி நடணும். இடையில பார்த்தீங்கன்னா களையை வேறு முளைச்சிருக்கு. இந்த களைகளை பிடிங்க விடணும். செடி இன்னும் கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா களை வெட்ட ஆரம்பிச்சிடலாம். இந்த ரெயின் வாஷ் மூலமாக தண்ணி விடுறதுனால கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே முடிஞ்சிருது. பரவாயில்ல. இதவே இன்னும் பக்கத்தில் பக்கத்தில் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். நல்லா தான் இருக்குது. ஆனால் செடி பெருசாச்சுன்னா செட் ஆகுமான்னு தெரியலை.